தேவன் சொன்னதை விசுவாசிக்கிறதுக்கு பேர் தான் விசுவாசம். அவர்கள் தான் ஆவிக்குரியவர்கள். தேவன் சொல்லாத விசுவாசிக்கிறதுக்கு பேர் விசுவாசம் இல்லை, அவர்கள் ஆவிக்குரியவர்களும். இன்னைக்கு ஏராளமான காரியங்கள் விசுவாசம்ன்ற பேர்ல என்னென்னமோ சொல்றாங்க. ஆதியிலிருந்து விசுவாசம் உள்ளவர்களுக்கு பேர் தான் ஆவிக்குரியவர்கள். விசுவாசம்னா என்ன? தெளிவா வேதத்துல இருக்குது. தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுனாலே விசுவாசம் வரணும். விசுவாசம்னா உன் மாம்சத்திலிருந்து வர்றதில்லை, அது உனக்குள்ள இருந்து வர்றதில்லை.
தேவனுடைய வார்த்தை.
நான் தேவனுடைய வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்பட்ட, தேவனுடைய வார்த்தையை கேட்டு தான் தொடர்ந்து இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் வாழணும். என் ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஆரம்பிச்ச முடிவு வரைக்கும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு தான் நான் இந்த வாழ்க்கையை தொடரும். ஆகவே தான் தேவனுடைய வார்த்தை ரொம்ப முக்கியமானது. தேவனுடைய வார்த்தை ஏன் முக்கியமானது? தேவனுடைய வார்த்தை ஏன் முக்கியமானது? நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சது எப்படிதான் ஆரம்பிச்சார் ஆண்டவர்? அதான் விசுவாசம்னா என்ன?
தேவனுடைய வார்த்தையை கேட்டு.
அப்ப வார்த்தையினாலதான் நம்முடைய வாழ்க்கையை தேவன் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்ப முடிவு வரைக்கும் தேவன் எப்படி நடத்துவாரு? வார்த்தை அவ்வளவு முக்கியம் நமக்கு. அதனாலதான் சொல்றேன், கிறிஸ்துவின் சரீரம்.